பராசரர் ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் Astro Manimegalaiயின் அன்பான வணக்கம். இப்போது நேற்றுலேருந்து ஒரு ஜாதகம் போட்டு அதுக்கு அழகான ஒரு ஏற்புரை இப்படித்தான் அப்படிங்கிறது. இது வந்து பாருங்க, இப்போ அற்புதமான ஒரு பாடங்கள், ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு பாடங்கள் இல்லையா? அதுக்கு இப்போ சென்னை ராம் ஒரு அழகாக ஒரு பதில் கொடுத்திருந்தார். இந்த சித்தத்துவம், சித்தாந்தம், கேதுவினுடைய ஆன்மீகம், சந்நியாசம், இதெல்லாம் கேது உடைய பேட்டர்ன். அப்போ அவர் வந்து அந்த ஜீவ சமாதியிலேயே படுத்து உறங்குவது, ஆன்மீக சிந்தனைகள் இருப்பது, தான் இயங்காமல் யாராவது ஒருவர் கைப்பட இயக்குவது, இதெல்லாமே அருமையான ஒரு விஷயமாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை அழகாக எடுத்து வைத்திருந்தார் சென்னை ராம். ஒரு ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிந்து ஒரு மனுஷன் மேம்பட அப்படின்னா இப்போ நீங்கள் ராகு கேதுகள் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்களாக நிற்குது. நம்ம சொல்கிறது பஞ்சாதி கிரகங்கள்ங்கிற ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கர்ம வினைகளை சொல்லக்கூடிய கிரகம், உள்வட்ட வெளிவட்ட கிரகங்கள், அந்த ஆசாபாசங்களுக்கு வெளி உலக தொடர்புக்கு இந்த ஏழு நவக்கோள்களும் துணை புரியுது அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்மளுடைய அதுதான் கர்ம வினை அல்லது கர்மிக் பிளானெட்டு அல்லது முன்னோர்களுடைய ஜீன் அல்லது போன பிறவி கடன், இதையெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதுக்கு காரகர்த்தா ராகு கேதுகள். இப்போ நம்ம அந்த டிஎன்ஏல நமக்கு என்ன வியாதி வரப்போகுது, நமக்கு என்ன பிடிக்கலையோ, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள், ஒரு ஒரு சில சாப்பாட்டு உணவுகள் பிடிக்காது. ஆனால் அது அந்த உடம்புக்கு தேவைப்படுற ஐட்டமாக இருக்கும். நம்ம எதை பிடிக்கலன்னு சொல்கிறோமோ அதைத்தான் டாக்டரோ மற்றவங்களோ சாப்பிடும்பாங்க. அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ தான் அந்த எதிர்ப்பு சக்திங்கிற ஒரு விஷயம் அந்த உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அப்படிங்கிறது அதில் தான் இருக்கும். அதுதான் நமக்கு குறைவாக இருக்கும். அதனால தான் நமக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி இந்த ராகு கேதுகள் வந்து என்னத்தை கையில் வச்சிருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போது மனித பிறவி எதுக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஸ்வபாபா அண்ணா ஒரு பதிவு கொடுத்துருந்தார். ஒரு புனர் பு புணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இரு பாம்புகளை போட்டு அதுக்கு விளக்கமும் கொடுத்திருந்தார். இப்போ மனித பிறவி அல்லது உயிரினங்களினுடைய பிறப்பு என்பதே இந்த பிரபஞ்சத்துல ஒரு உயிரா பிறக்கிறது அப்படின்னாலே ஓரறிவு, ஓர் உயிர் ஜீவன்ல ஓர் உயிர் ஜீவன்ல இருந்து நம்ம ஏழறிவு ஆறறிவு ஏழறிவு படைத்த மனிதன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த இனப்பெருக்கம் என்பது, இந்த ஆசை என்பது, இந்த ஒரு ஒரு காமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நினைத்தது நடந்துருச்சுன்னா சாட்டிஸ்ஃபைடு, அவ்வளோதான். நம்ம ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னா அவன் சந்தோஷமான மனநிலையில வாழ்றான், அதுதான். அப்போ நம்மளுடைய ஆசை எதை நோக்கி இருக்கிறது என்பதுதான் அந்த வேட்கை, அந்த தாகம், அந்த ஆசை, அந்த எண்ணங்கள், அந்த செயல்கள், அந்த ஒரு குறிக்கோள்கள், அந்த முயற்சி எதை நோக்கி இருக்கிறது என்று நினைப்பது அதுவாகவே மாறுகிறான் என்பதுதான் இருக்கக்கூடிய கட்டமைப்பு, கட்டத்துல இருக்கக்கூடிய கட்டமைப்பு. அப்போ எல்லா பிறப்புமே ஒரு விஷயத்தின் மேல் மோகம் கொண்டு, ஒரு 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 செயல்கள் மேல் ஆசை கொண்டுதான் அதை அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து அதை ஜெயித்து வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை ஜெயிச்சிருச்சுன்னு நினைச்சு வாழ்றான் ஒரு மனுஷன். அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இப்ப நீங்க இப்ப நிறைய ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா அது முக்காவாசி மிதுன லக்னங்களுக்கு அது சாத்தியமே. மிதுன லக்னங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சாத்தியமாகும். காற்று ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படின்னா, இந்த ராகுவுடைய நட்சத்திரம் ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருக்கு. இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரங்கள்ல ஒரு இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்துச்சு, தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா அவங்களையும் திருமணம் பண்ண விடாம பண்ணுது. அதே மாதிரி இந்த மற்ற லக்னங்கள்ல இருந்து இந்த கேதுவுடைய நட்சத்திரங்கள்ல அதிக கிரகங்களோ குடும்பாதிபதியோ இந்த மாதிரி ஒரு களத்திர பாவமோ ஏழாம் பாவமோ தொடர்பு பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா தர்ம திரிகோணத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கேதுவுனுடைய காரகம் கேரகனுடைய காரகங்கள்ல நட்சத்திரங்கள்ல அதிக கிரகங்கள் இருந்து தெசாபுத்தி நடத்துச்சுன்னா அவங்களும் சிக்கிக்கிறாங்க. அப்ப இந்த காற்று ராசியும் தர்ம திரிகோணமும் அதிகமா அந்த ராகு கேதுக்குள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னா இது ஒரு மாற்ற முடியாத ஒரு அம்சமாக அதை கடந்து வருவதை தவிர, அதை வென்று வருவதை தவிர, அது கூடவே வாழ்வதை தவிர வேறு வாய்ப்பே இல்லை. மற்ற நிலத்தத்துவத்துக்கு மோ நீர் தத்துவத்திற்கு கூட அது மாறுபடுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த தர்ம திரிகோணத்துல பிறந்தவங்களும் சரி, அதாவது மேஷம் சிம்மம் தனுசு காற்று ராசியில பிறந்தவங்களும் சரி, மிதுன துலாம் கும்பம், இந்த ராகு கேதுகள் ஒன்னு ஐந்து ஒன்பது பூர்வ ஜென்மம் முன்னோர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து வச்சிருக்கும் போது அந்த நட்சத்திரங்கள்ல ஒரு கிரகங்கள் உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா, அதுவும் வாலிப காலங்கள்ல நடத்துச்சுன்னா கேட்கவே வேணாம். அவனுடைய குடும்ப வாழ்க்கைய, அவனுடைய வம்ச விருத்திய, அவனுடைய சொந்த பந்தங்களை, அவனுடைய பூர்வ புண்ணியங்களை விட்டு வேறு ஒரு கர்மாவை தேடி, வேறு ஒரு நிலையை தேடி அவன் என்னங்கிறதே தெரியல. அந்த சந்நியாசங்கிற ஒரு விஷயம் எதையோ தேடி எதையோ உணர்ந்து. இப்போ இந்த இந்த ஜாதகம் பாருங்க, இது சிம்ம லக்னம் தான். சுக்கிரன்லாம் மாரகாதிபதி போய் அட்டமத்துல உச்சம். அதெல்லாம் உச்சம் அப்படிலாம் உச்சம் சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கெல்லாம் உச்சம் பெறக்கூடாது சுக்கிரன். பொதுவாகவே தர்ம திரிகோணத்துக்கு சுக்கிரன் வழுக்கக்கூடாது, தனுசுக்கும் வழுக்கக்கூடாது, சுக்கிர தசை வரக்கூடாது. உம் சிம்ம லக்னத்துக்கும் சுக்கிர தசை வரக்கூடாது, சுக்கிரன் வழுக்கக்கூடாது. மேஷத்துக்கும் அப்படித்தான். அப்போ இயல்பாவே இந்த இதுல அப்படி அந்த அந்த மாரகாதிபதி உச்சம் பெற்றுனா அப்போ அவரு மனைவியை கட்டி அவனால கல்யாணத்தை பண்ணி அவனால அவஸ்தைப்படுறதுங்கிறத விட சந்நியாசம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் என்பதை அவர் கையில் எடுத்திருக்கிறது நல்ல விஷயம். காஞ்சி பெரியவா கண்ணுக்கு தெரிகிறார் அப்படின்னா காஞ்சி பெரியவார் அவரை இயக்குறார் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இல்லைன்னா கோர்ட்டு கேஸு கச்சேரின்னு தான் ஆடிட்டு இருக்கணும் நம்ம பொழுதுனிக்கும். அவன் வாழ்க்கைய நிம்மதி இல்லாம அவர் மெய் மறந்து பைத்தியக்காரனாட்டம் ஆக்கிரும் இந்த கேது. ஒரு வகையில கேது யோகியா வந்தது இந்த ஜாதகத்துக்கு அற்புதமான விஷயம். இயல்பாகவே இந்த வயசுல முப்பது வயசுல காஞ்சி பெரியவாலாம் கண்ணுக்கு தெரிகிறாரு பேசுறாருன்னா அது பெரிய விஷயம். இந்த தத்துவார்த்தத்தை யாரு கொடுத்தது? கேது மட்டும்தான் கொடுப்பார், வேற யாரு கொடுப்பார்? அப்போ இந்த தர்ம திரிகோணமும் காம திரிகோணமும் எனக்கு தெரிந்து அதை வெல்வதற்கு அதன் போக்கிலேயே அவன் அந்த வாழ்க்கைங்கிற வட்டத்துக்குள்ள சிக்காம எல்லாருமா அப்படின்னா அங்கேயும் அந்த தப்பை புரிஞ்சுக்கூடாது. ஆஹா இவங்க உடனே வந்து தர்ம திரிகோணம் காற்று திரிகோணம் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த வித விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கூடாது. அந்த நட்சத்திரங்கள் ஏறி ராகு கேதுகளுடைய நட்சத்திரம் ஏறி தசாபுத்தி நடத்துமே ஆனால் அவன் முழுமையாக அந்த தனிமையை அந்த சந்நியாசத்தை தன் வாழ்க்கையில் தெரி வாழ்க்கைக்கு கண்ணுக்கு தன்னுடைய சிந்தனைக்கு புலப்படாத ஒன்னை தேடி அலைவதில் அதிக ஆர்வம் கொண்டவனாக இந்த கிரகங்கள் அவனை இயக்குகிறது, கையாள்கிறது என்பது மாற்றுக்கருத்தே இல்லை. அதற்கு உதாரணம் இந்த ஜாதகம் எல்லாம். அப்போ நான் தான் சொல்லுவேன், நீங்க சித் சித் சித்தத்துவத்தை, அதாவது நீங்க போய் ஜீவ சமாதியில படுத்து தூங்குறதுங்கிறத விட தன்னை உணர்ந்து அமைதியா தனிமையா, நான் தான் சொன்னேன் ரொம்ப இருட்டுக்குள்ள தனிமையா அந்த பிரிண்ட்டு இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு தனிமையில ஒரு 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 யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம சயின்டிஸ்ட் மாதிரி தனிமையில இருட்டறையில அப்படி இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா மனசு அப்படி இருண்டு மனசு அப்படி அடக்கம், அடக்க நிலை, அதுதானேங்க ஜீவசமாதி. அடக்கம் பண்றது தானே ஜீவசமாதி. அப்போ மனதை அடக்க நிலையில எல்லாமே பிளாப்பா இருக்கணும், அப்படி கொண்டு வந்து வச்சிரும். மூளை எதையுமே சிந்திக்காம பிளாக் பண்ணிரும். இதுதான் கேதுவினுடைய வேலை.
அதற்கு இந்த ஜாதகமும் விதி விலக்கு இல்லை என்பது அற்புதமான ஒரு பாடம். அவர் கொடுத்தது என்னவோ ஏழு நிமிஷம், ஆனால் நம்ம கொடுத்தது என்னவோ மூணு ஆடியோ. அதனால் வந்து ஒரு ஜாதகம் எவ்வளவு விஷயங்களை, கருத்துக்களை ஆணித்தரமாக உணர்த்தி கொண்டே இருக்கிறது, பாடத்தை கற்பித்து கொண்டே இருக்கிறது என்பது ஒரு நம்ம புரிதலுக்கு, புரிதல் இருப்பவர்களுக்கு, ஜோதிடம் ஜோதிடத்தை நேசிப்பவர்களுக்கு தெரிந்த அற்புதமான ஒரு விஷயம். இதுவும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கலாம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா.